ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். நாளைக்கு மாட்டு சந்தை காணொளி வராது. ஏன்னா நான் ஊர் சுற்றிட்டு இருக்கிறேன். அதனால் நாளைக்கு மாட்டு சந்தை காணொளியானது வராது, மன்னிச்சுக்கோங்க. எப்படியாச்சும் மதியானத்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னா கூட எடுத்துடலாம். ஆனால் வந்துட்டு நம்ம வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆயிரும். அதனால் மாட்டு சந்தை காணொளி எடுக்க முடியாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சா அதுவும் முடியல. ஸோ நம்ம அடுத்த வாரம் நம்ம எல்லா காணொலியும் கண்டினியூஸாக வர்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா நாங்கள் இங்கே kanniyakumari வரைக்கும் வந்திருக்கோம். உங்களுக்கு கன்னியாகுமரிக்கான காணொளி வந்து அடுத்தடுத்து பதிவு செய்யப்படும். இந்த கண்ணாடி கன்னியாகுமரியில் தான் வாங்கினேன். இந்த கண்ணாடியோடைய விலை எழுபது ரூபா. கன்னியாகுமரியில் வேறு பக்கம் வாங்கினீங்கன்னா ரேட் எச்சு, அதனால் எங்ககிட்ட வாங்குங்க அப்படிம்பாங்க. எங்கே வாங்கினீங்கனாலும் அதே ரேட்டு தான். எல்லோரும் பேசி வச்சு தான் கரெக்டாக ஒரே ரேட்டில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ kanniyakumari போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கண்ணாடி வாங்கி போட்டுக்கிட்டு ஜம்முன்னு சுற்றுங்க. நாங்கள் இப்போ இருக்கிறது திறப்பு திரு திற்பரப்பு அப்படின்ற ஒரு பிளேஸ். இந்த பிளேஸ் வந்து இதுதான். ஒருத்தர் குளிக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இது எல்லாமே சூப்பரான பிளேஸ். எங்கள் வண்டி வந்து அங்கே நிற்கிது. நாங்கள் கிளம்பிடுவோம். சரி ஓகே, அஞ்சு மணிக்கு தான் கிளம்புனோம். மணி நாலும் பத்து தான் ஆச்சு. ஸோ நம்ம அது வரைக்கும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு மட்டும். சரி, நாளைக்கான காணொலியை இன்றைக்கி பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்ட்டு இந்த காணொலியை பதிவு பண்ணுறேன்.